ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா வினா வகைகள் பார்க்க போகிறோம். வினா 6 வகைப்படும். அது என்னென்னா அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அறிவினானா என்னன்னு பார்ப்போம். தான் விடை அறிந்திருந்தும் அவ்விடை பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவுவது. மாணவர்களிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டார். ஆசிரியர்களுக்கு நன்றாக தெரியும் அதற்கான விடை. அது மாணவர்களுக்கு தெரியுமா என்பதற்காக கேட்கப்படுவது அறிவினா அப்படின்னு சொல்கிறாங்க. அறியா வினா அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினாவது. ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டார். மாணவர்களுக்கு அதற்கான விடை தெரியல, தெரிந்து கொள்வதற்காக ஆசிரியர்களிடம் கேட்கப்படுவது தான் அறியா வினா அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது ஐய வினா. ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினாவுதல். ஒரு குழப்பத்தில் இருப்பது, ஒரு தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது. இது மங்கையா மணிமேகலையா என்று ஒரு குழப்பத்தில் இருப்பது தான் நம்ம ஐய வினா அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது கொழல் வினா. தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினாவது. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினாவுதல். எனக்கு இந்த சிறுகதைகள் வேண்டும், அது இருக்கிறதா என்று நம்ம நூலகரிடம் வினாவுதல் கொழல் வினா அப்படின்னு சொல்கிறாங்க. கொடை வினா. பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுதல். என்னிடம் பாரதிதாசனின் கவிதைகள் 2 படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இருக்கிறதா என்று கொடுப்பதற்காக வினாவுதல். என்கிட்ட 2 இருக்குது, உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பதற்காக வினா எழுப்பது தான் கொடை வினா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஏவல் வினா. ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் பொருட்டு வினாவது. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலை சொல்லுதல், அதுதான் ஏவல் வினா.